Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
So பொருளாதார தத்துவம்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்கும் பிஜேபி கவர்மெண்ட்டுக்கும் வித்தியாசமே இல்லை என்ன கேட்டிங்கன்னா. அந்த 1991ஸ்ல அப்போ ஒரு செட் ஆஃப் ரிஃபார்ம்ஸ் பண்ணோம். அதுக்கப்புறமா மேஜர் ரிஃபார்ம்ஸ் ஒன்றுமே நம்ம பண்ணலை. நம்ம லாஸ்ட் 20 இயர்ஸ் மேலே பார்த்தீங்கன்னா இந்த கண்ட்ரீஸ்லாம் யூஎஸ் ட்ரெஷரிஸ்ல அந்த காசை போட்டுட்டு இருந்தாங்க.
ஓகே.
அதனால இன்ஃப்ளேஷன் கூடலை.
ஓ!
அவங்க ட்ரெஷரி ஹோல்டிங்கை வந்து கம்மி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, இன்னைக்கு Gold ஸ்டாண்டர்ட் போகணும்னா இப்போ இருக்கிற இன்ஃப்ளேஷன் கிரியேட் பண்ணதுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் $24,000 அவுன்ஸ் போகணும்.
நீங்க சொன்ன பாயிண்ட் வந்து ஸ்டேட்ஸுக்கு கொடுக்கணும் பவர்ஸ் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இந்த கவர்மெண்ட் வந்து அதை வந்து சரியா பண்ற மாதிரி தெரியலையே சார். இப்ப இதனால வந்து இப்ப இங்கேயும் இன்ஃபிளேஷன் கூடும், ரெசிஷன் அதிகரிக்கும் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா?
இல்லை, ஆக்சுவலி காங்கிரஸ் பிஜேபி இஷ்யூவே இல்லை.
ஓகே.
நம்ம வந்து பிட்வீன் காங்கிரஸ் அண்ட் பிஜேபி நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் ஃபிலாசபி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரோட தத்துவமும் வித்தியாசமே இல்லை.
ம்.
ஓகே, ரெண்டு பேருமே பெரிய ஃபிஸ்கல் டெபிசிட்ஸ் ரன் பண்ணுறாங்க.
எஸ்.
ஓகே, ரெண்டு பேருமே சென்ட்ரல் பேங்க்ஸை யூஸ் பண்ணி அவங்க டெபிசிட்டை ஃபண்ட் பண்ணுறாங்க.
ம்.
சென்ட்ரல் பேங்கை யூஸ் பண்ணி இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஆர்டிஃபிஷியலாக சப்ரஸ் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ பொருளாதார தத்துவம்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்கும் பிஜேபி கவர்மெண்ட்டுக்கும் வித்தியாசமே இல்லை என்ன கேட்டிங்கன்னா.
ஓகே.
ஸோ அதனால தான் நம்ம ரிஃபார்ம்ஸே பண்ணலை. எவ்வளோ கவர்மெண்ட் மாறி இருக்கோம். 1991ல தான் நம்ம ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் ரிஃபார்ம்ஸ் பண்ணோம்.
எஸ்.
அதுக்கப்புறமா நம்ம ரிஃபார்ம்ஸே பண்ணலை. இன்னைக்கு வந்து நம்ம இந்த 1991 கிரைசிஸ் கிட்ட போய்கிட்டு இருக்கோம் நம்ம.
ஓகே.
ஆனால் நீங்கள் கேட்கலாம், எப்படி $600 பில்லியன் இருக்கு, எப்படி அந்த கிரைசிஸ் போகும்னு கேட்பீங்க. ஆனால் யூஎஸ் வந்து அது ஒரு பெரிய ரெசெஷன் என்டர் ஆகிறப்போ ஓகே, நம்மளோட எக்ஸ்போர்ட்ஸும் ஹிட் ஆகும், இம்போர்ட்ஸும் ஹிட் ஆகும்.
ஓகே. ம்.
எக்ஸ்போர்ட்ஸ் எப்படி ஹிட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறதுலாம் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர், ஃபார்மா இதெல்லாம் யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். அதோட டிமாண்ட் ரொம்ப கம்மியாயிடும். நம்ம இம்போர்ட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா Gold அண்ட் Gold, ஆயில் இதெல்லாம் இதோட விலை ரொம்ப ஜாஸ்தியாக போகுது. ஸோ நம்ம எக்ஸ்போர்ட்ஸும் கம்மியாகும், இம்போர்ட் பண்ணுறதோட விலையும் ஜாஸ்தியாகும்.
ஸோ அப்ப மாட்டிப்போம்.
அப்போ வந்து 1991 ஸ்டைல் கிரைசிஸ்க்கு நம்ம போவோம்.
ஓகே.
கரெக்டான சொல்யூஷன் அடாப்ட் பண்ணுவோமான்னு தெரியல.
சரி.
ஆனால் சொல்யூஷன் என்னதுன்னு வேணும்னா அர்ஜென்டினா போய் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப கிளியராக தெரியும். அவர் இந்த டிரான்சிஷன் பண்ணுறது வந்து ஒரே வருஷம் தான் ஆச்சா இருக்கு. அவர் he was a professor of economics.
Okay.
அவருக்கு யாரும் அட்வைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
எஸ்.
ஓகே, அவருக்கே தெரியும் என்ன கரெக்டாக பண்ணணும்னு.
ஓகே.
ஆனால் நம்மகிட்ட இருக்க லைக் இந்த எக்கனாமிக் அட்வைசர்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கரெக்டான அட்வைஸ் கொடுக்கறதில்ல. அகைன் நான் வந்து பிஜேபி கவர்மெண்ட்டை பற்றி மட்டும் சொல்லலை. லாஸ்ட் 40 வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த 1991ஸ்ல அப்போ ஒரு செட் ஆஃப் ரிஃபார்ம்ஸ் பண்ணோம். அதுக்கப்புறமா மேஜர் ரிஃபார்ம்ஸ் ஒன்றுமே நம்ம பண்ணலை. நம்ம அந்த ரிஃபார்ம்ஸோட டைரக்ஷன் வந்து டுவர்ட்ஸ் பேலன்ஸ் budget போகணும். அதுவும் ரொம்ப சீக்கிரமாக போகணும், within next 6-12 months போகணும்.
ஓகே.
அப்படி போகாட்டி okay we will have an issue.
Okay.
போமான்னு தெரியல, பட் அப்படி பார்ப்போம்.
பண்ணுவாங்களான்னு பார்ப்போம், வெறுத்து பார்ப்போம்.
இது ஆஸ்திரேலியாவில் வந்து there used be a bowler, Terry ஆல்டர்மேன்னு சொல்லுவாங்க.
சரி சார்.
அவருக்கு ஒரு நிக் நேம் வந்து டிஎம்ஓன்னு சொல்லுவாங்க, டெஸ்ட் மேட்சஸ் ஒன்லி அப்படின்னு.
ஓகே.
இங்கே நம்ம ரஞ்சி ட்ராஃபி மேட்சஸ்லாம் இருக்கு இல்லையா, அங்கே அதே மாதிரி ஃபர்ஸ்ட் கிளாஸ் மேட்சஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அங்கே வந்து ஆல்டர்மேன் போட்டால் எல்லாரும் அடிப்பாங்க, 4 அடிப்பாங்க, 6 அடிப்பாங்க, விக்கெட்டே எடுக்க மாட்டார். ஆனால் ஆஷஸ்ல மட்டும் அவர்கிட்ட பால் கொடுத்தீங்கன்னா இங்கிலீஷ் பேட்ஸ்மேன் விக்கெட் சொல்லி சொல்லி எடுப்பார்.
<laughs>
ஸோ அதான் டெஸ்ட் மேட்சஸ் ஒன்லின்னு அவருக்கு பேர் வச்சாங்க. ஸோ மேபி இந்தியன் கவர்மெண்ட் அந்த மாதிரி கிரைசிஸ் வந்தால் மட்டும்தான் கரெக்டான சொல்யூஷன் பண்ணுவோமா தெரியல, என்ன போகுதுன்னு.
தெரியல.
but என்னென்ன நம்ம பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 30-40 இயர்ஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக மிஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் இந்தியன் தான் நான் சொல்லுவேன்.
Wait and watch.
அந்த பேர் 1991ல போய் பார்த்தீங்கன்னா ஓகே நம்மளோட per capita GDP unlike China per capita GDP கிட்டத்தட்ட அதே தான் இருந்தது. $300 per person இருந்தது. I think நம்ம 300 இருந்தால் அவங்க 330 இருந்தாங்க.
ஓகே.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சம் 2500 இருக்கும், அவங்க வந்து 12,500. நம்மள மாதிரி 5 மடங்கு கூட்டிட்டாங்க 40 வருஷத்துல.
Oh! Oh my God.
எப்படி பண்ணாங்க பார்த்தீங்கன்னா இதே ஸ்டெப்ஸ் தான். Having limited government sound money. அந்த காலகட்டத்தில் அந்த அவங்களோட எக்ஸ்சேஞ்ச் ரேட் வித் டாலர் பார்த்தீங்கன்னா 8 to 1 இருந்தது.
ம்.
ஓகே, இன்னைக்கு it's become 7 to 1. அதாவது அவங்க கரன்சி அப்ரிஷியேட் ஆயிருக்கு யூஎஸ் டாலர் கூட. ஆனால் நம்ம கரன்சி பார்த்தீங்கன்னா 20லேருந்து 85 போயிருக்கு.
Okay.
So these are the basic issues. Government அவங்க budget டை பேலன்ஸ் பண்ணாத வரைக்கும் ஓகே நம்ம க்ரோ ஆகிறது ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம்.
பட் ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா 99% ஆஃப் the economics இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கீன்சியன் எக்கனாமிக்ஸ்னு அந்த கான்செப்டை ஃபாலோ பண்ணுறாங்க.
ம்ஹ்ம்.
அது ரொம்ப தப்பான கான்செப்ட், திருப்பி திருப்பி ப்ரூவ் ஆயிடுச்சு லைக் அந்த கான்செப்ட் ஒர்க் ஆகலைன்னு. ஆனால் பட் அதே கான்செப்ட் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
ம். அதான் நம்ம நம் ஓகே.
ஆஸ் கம்பேர்ட் டு ஹாவியர் மிலே பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த ஃப்ரீ மார்க்கெட் கேபிட்டலிசம்னு சொல்லுவாங்க, ஆர் ஆஸ்ட்ரியன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்னு சொல்றது. அந்த பிரின்சிபல்ஸை ஆக்சுவலாக படித்து பார்த்தீங்கன்னா அதில் ரொம்ப கிளியராக இருக்கும். வை Gold is மணி, ஏன் கவர்மெண்ட் அவங்க budget டை பேலன்ஸ் பண்ணணும், ஏன் மார்க்கெட் ரெகுலேஷன் கொண்டு வரணும், இதெல்லாம். ஸோ அந்த பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்ணனா நம்ம ரொம்ப சீக்கிரமாக ரெக்கவர் ஆகி within 2 to 3 years we can go back to growth path. But பண்ணாமல் இப்போ செஞ்சுட்டு இருந்தோம்னா ஓகே நம்மளும் 5 to 10 years of recession நம்ம ஆக்சுவலாக ஃபேஸ் பண்ண வேண்டியது வரும்.
ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க சார். இப்போ சார் ஆக்சுவலி இந்த புக்கில் வந்து தங்கத்தை பற்றின ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த நீங்கள் சொல்லியிருக்கீங்க சார். என்ன அப்படின்னா, இப்போ ஒரு அவுன்ஸ் Gold பார்த்தீங்க அப்படின்னா $24,000 போகும் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. ஆக்சுவலி இந்த புத்தகம் வந்து 2024 மார்ச் மாதத்துல நீங்க வெளியிட்டிருக்கீங்க. அடுத்த 5 ஆண்டுகளுக்கு அந்த $24,000 அப்படிங்கிற விஷயத்த நீங்க சொல்லியிருக்கீங்க. இந்த முன்முடிவுக்கு நீங்க எப்படி வந்தீங்க சார்? இதுக்கான காரணம் என்னன்னு கொஞ்சம் கிளியரா சொல்லுங்க.
ஆக்சுவலாக இந்த Nanayam Vikatan ஆர்டிக்கல் இருக்கு இல்லையா,
ஆமா.
அது நான் ஒரு இங்கிலீஷ் ஆர்டிக்கல் ஒன்று இப்போ போட்டிருந்தேன். Is $3,000 இந்த இயர் 2025 cheaper than 35 1971 போட்டிருந்தேன்.
ஓகே
அதை பேஸ் பண்ணி தான் லைக் அவங்க ஆக்சுவலாக இன்டர்வியூ எடுத்திருந்தாங்க.
ஓகே
ஆக்சுவலி நான் புக் எழுதினப்போ வந்து அப்போ வந்து Gold Price 2000 இருந்தது. ப்ரைஸ் ஃபோர்காஸ்ட் 24,000 போட்டிருந்தேன்.
ஓகே.
ஆனால் நான் 24,000 மட்டும் போடலை, 24,000 தான் லோவர் லிமிட் ஆஃப் Gold ப்ரைஸ்னு போட்டிருந்தேன்.
ஆ. ஓ.
நான் ஆக்சுவலாக இன்ஃபினிட்டின்னு போட்டிருந்தேன்.
ஓகே.
அது ஏன்னா யூஎஸ் கவர்மெண்ட் போயிட்டு இருக்க பாதை வந்து ஹைப்பர் இன்ஃப்ளேஷன் சுச்சுவேஷன் நோக்கி அவங்க ஆக்சுவலாக போயிட்டு இருக்காங்க.
ஓகே.
ஹைப்பர் இன்ஃப்ளேஷன்னா நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ப்ரைஸ் இன்ஃப்ளேஷன் கூட்டிகிட்டே போகும்.
Okay okay
okay okay இதே கண்டிஷன்லாம் ஜெர்மனியில் ஆச்சு. அது பற்றி 1919 to 1923 அந்த 4 வருஷத்தில் வந்து அவங்க currency to gold exchange rate பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து 200 papier marks for an ounce of gold இருந்தது. அடுத்த 4 வருஷத்தில் லைக் இந்த எக்ஸ்சேஞ்ச் ரேட் வந்து ட்ரில்லியன் மார்க்ஸ் ஆயிருச்சு.
ஓகே.
ஹைப்பர் இன்ஃப்ளேஷன் சொல்றது அதுதான். அந்த பாதையில தான் யூஎஸ் கவர்மெண்ட் போயிட்டு இருக்கு. அவங்க திரும்புவாங்களா, you turn பண்ணுவாங்களா, அதெல்லாம் ஃபியூச்சர் தான் டிட்டர்மைன் பண்ண முடியும். ஆனால் அவங்க அதே பாதை இப்போ போய்கிட்டு இருக்க பாதையில போயிட்டு இருந்தாங்கன்னா அப்போ வந்து dollar will go to zero and gold will go to infinity.
Okay.
So அதான் அப்பர் லிமிட் வந்து Gold ப்ரைஸ்க்கு ஃபிக்ஸ் பண்ண முடியாதுன்னு சொன்னேன். அந்த $24,000 அவுன்ஸ் எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆக்சுவலாக ஒரு டீட்டெயில் கால்குலேஷன் இருக்கு. நான் அந்த புக்கில் கூட கொடுத்துருக்கேன். அவங்க ஃபெடரல் ரிசர்வோட மணி சப்ளை இருக்கு இல்லையா, அதில் வந்து டிஃப்ரெண்ட் காம்பனன்ட்ஸ் இருக்கு. M0, M1, M2 இருக்கு. அந்த M0க்கு வந்து 100% பேக்கிங் ஆஃப் Gold பண்ணால் அப்போ you get this $24,000 an ounce.
அதாவது ஒரு அவுன்ஸுங்கிறது 31.1 கிராம்.
இப்போ வந்து ஆமாம், 31.1 grams.
Yes. Okay.
Okay, இது ஏன் போகும்னு பார்த்தீங்கன்னா அந்த யூஎஸோட டெட் வந்து $37 ட்ரில்லியன் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா.
Yes sir.
Okay, trillion டாலர்ஸ்ன்றது ரொம்ப பெரிய நம்பர், யாருக்குமே புரியாது ஏன் என்னதுன்னு.
ஆ.
சப்போஸிங் உங்கள் வீட்டில் ஒரு டிரைவர் இருக்காரு, அவருக்கு ஆனுவல் சேலரி 5 lakhs வச்சுக்கோங்க. ஆனால் அவரோட எக்ஸ்பென்ஸ் 7 lakhs அதான் பெர் இயர்னா அவர் வந்து வருஷம் வருஷம் 2 லட்சம் ஆச்சு கடன் வாங்கி தான் வாழ்க்கையை தள்ளிட்டு இருக்காரு. அவர்கிட்ட ஏற்கனவே 37 37 lakhs கடன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அவர் போய் லோன் கேட்டால் யாராவது கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அது ஏன்னா திருப்பி கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. யூஎஸ் கவர்மெண்ட் அதே மாதிரி தான். அவங்களோட ஆனுவல் ரெவன்யூஸ் பார்த்தீங்கன்னா $5 ட்ரில்லியன் இருக்கு.
ம்.
எக்ஸ்பென்ஸ் பார்த்தீங்கன்னா 7.5 ட்ரில்லியன் இருக்கு. ஏற்கனவே $37 ட்ரில்லியன் இருக்கு கடன். இந்த $37 ட்ரில்லியன் தவிர ஒரு $200 ட்ரில்லியன் அன்அக்கவுண்டட் லைபிலிட்டிஸ்னு ஒன்று இருக்கு.
ம். ஓகே.
ஸோ அவங்க அந்த கடனை திருப்பி கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
ஸோ எப்படி இந்த சுச்சுவேஷன் ரிசால்வ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, ரிசால்வ் ஆகிறதுக்கு ரெண்டு வழி தான் இருக்கு. ஓகே, ஒன்று அவங்க யூஎஸ் கவர்மெண்ட் வந்து போயிட்டு இல்லை சாரி, ஓகே காசு இல்லை திருப்பி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடலாம். ஓகே, ரெண்டாவது வழி பார்த்தீங்கன்னா அச்சு அடிச்சு கொடுத்துடலாம்.
எஸ்.
அச்சு அடிச்சு கொடுத்தாங்கன்னா அதான் அந்த ஹைப்பர் இன்ஃப்ளேஷனில் போய் முடியும்.
ஓகே.
ஸோ
சரி, இப்போ அச்சடிச்சு அவங்க கடனை மட்டும் தானே சார் ரீப்ளேஸ் பண்றாங்க, மார்க்கெட் சர்க்குலேட் பண்ணல அந்த மணியை, எப்படி அது இன்ஃப்ளேஷன் இன்க்ரீஸ் பண்ணுன்றீங்க?
அந்த மணி சப்ளை வந்து okay, it will enter the economy.
ஓ, இல்ல அது எப்படி?
இப்போ வந்து அந்த $200 trillion சொன்னேன் இல்லையா, அன்அக்கௌண்டட் லையபிலிட்டிஸ்.
ம்.
அன்அக்கௌண்டட் லையபிலிட்டிஸ் யாருக்கு? அவங்களோட ஓன் சிட்டிசனுக்கு சோஷியல் செக்யூரிட்டி ப்ளஸ் மெடிக்கேர் இருக்கு.
சரி.
அதை காட்டி கடந்த 40-50 வருஷமா அவங்க மக்கள்கிட்ட இருந்து காசு வாங்கிட்டாங்க.
ம்.
பட் காசு வாங்கினாங்களே தவிர அது ஒரு ட்ரஸ்ட் ஃபண்ட்ல போட்டு வச்சு லைக் அந்த ட்ரஸ்ட் ஃபண்ட் க்ரோ ஆகல, அந்த ட்ரஸ்ட் ஃபண்டே இல்லை அவங்ககிட்ட.
ஓகே. சரி.
ஸோ இப்போ அந்த மக்களுக்கு கொடுக்க வேண்டிய நேரம்.
ம்.
ஓகே, எங்கேருந்து கொடுப்பாங்க? அச்சடிச்சு தான் கொடுக்கணும்.
ஓ, நீங்க மார்க்கெட்குள்ள சர்க்குலேட் பண்றத மணியை சொல்றீங்களா?
ஆமாம் சார்.
என்னுடைய கேள்வி என்னன்னா சார், இப்போ இந்தியா சைனாவிடம் கடன் வாங்கியிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சைனா நிறைய நாடுகளுக்கு கடன் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த கடனை நம்மளுடைய பணத்தை பிரிண்ட் பண்ணி ரிட்டர்ன் பண்றதுனால இன்ஃப்ளேஷன் கூடுமா?
ஓகே, நீங்கள் இன்ஃப்ளேஷனோட டெஃபினேஷன் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, it is an increase in the supply of money.
Okay.
அந்த மணி சப்ளை கூடுறதுனால தான் ஓகே பொருட்களோட விலையும் கூடுது.
ஓகே, அது வந்து மார்க்கெட்குள்ள இப்போ இங்க இந்தியால பிரிண்ட் பண்ணி இந்தியாக்குள்ளேயே சர்க்குலேட் பண்றதுனால.
இல்லை, இப்போ நீங்கள் வந்து யூஎஸ் பார்த்தீங்கன்னா, ஓகே, யூஎஸோட டெட் வந்து சைனா கிட்ட இருக்கு, கரெக்டா?
சரி சார்.
இப்போ இந்த டெட்டை வச்சுட்டு சைனா என்ன பண்ண முடியும், எங்கே ஸ்பெண்ட் பண்ண முடியும்? அதாவது யூஎஸ் டாலர் டினாமினேட்டட் டெட்டை அல்டிமேட்டாக நீங்கள் யூஎஸ்ல மட்டும் தான் ஸ்பெண்ட் பண்ண முடியும்.
Okay okay.
Okay, ஆனால் நீங்கள் சொல்லுங்க, இல்லை crudeoil வாங்கலாம்னு சொல்லலாம்.
ஆ.
crudeoil வாங்குறதுக்கு சே ஃபார் எக்ஸாம்பிள் சைனா வந்து லைக் இந்த காசை சவுதி அரேபியா கொடுக்குறாங்க.
ஓகே.
அவங்க என்ன பண்ணுவாங்க இந்த காசை வச்சு? அல்டிமேட்டா யூஎஸ்ல தான் ஸ்பெண்ட் பண்ண முடியும். இந்த காசை கரெக்டாக ஸ்பெண்ட் பண்ண முடியும்.
யூஎஸ்ல தான் கொடுக்கணும். Correct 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 correct. Perfect sir, understood.
Last 20 years மேலே பார்த்தீங்கன்னா ஓகே, இந்த கண்ட்ரீஸ்லாம் யூஎஸ் ட்ரெஷரிஸ்லாம் அந்த காசை போட்டுட்டு இருந்தாங்க.
ஓகே.
அதனால இன்ஃப்ளேஷன் கூடலை.
ஓ,
அவங்க ட்ரெஷரி ஹோல்டிங்கை வந்து கம்மி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி சார், சரி சார்.
அதனால யூஎஸ்லயும் ப்ரைஸ் இன்ஃப்ளேஷன் கூடுது.
Fine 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 fine. So இப்போ நம்ம அப்படி பிரிண்ட் பண்ணி கொடுக்கக்கூடாது. கடன் அடைக்கிறேன் அப்படிங்கிற இதுக்காக பிரிண்ட் பண்ண, ஏன்னா மக்களோட கேள்வி அதானே, என்னப்பா அது இவங்க தானே பிரிண்ட் பண்றாங்க, காசை பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்டு போக வேண்டியதானே, கடன் எல்லாம் நம்ம மேல தலைக்கு தலைக்கு இவ்வளோ கடன் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்ற கேள்வியில இருந்துச்சு. இப்போ இந்த தெளிவான விளக்கம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் சார். ஸோ அப்போ அதன்படி பார்த்தோம் அப்படின்னா இப்போ இந்த நம்ம நாட்டோட இப்போ ஒரு பவுண்ட் Gold அப்படிங்கிறது 1 லட்சத்தை.
ஸோ இப்போ இந்த யூஎஸ் கவர்மெண்ட் வந்து அவங்க டெட்டை வந்து ரீபே பண்ணணும். $37 trillion இருக்கு இல்லையா? அப்போ ஒன்று டிஃபால்ட் பண்ணலாம், செகண்ட் வந்து டிஃபால்ட் பை இன்ஃப்ளேஷன்.
ஓகே.
அதாவது பிரிண்ட் பண்ணி கொடுக்கலாம். ஆனால் பிரிண்ட் பண்ணி கொடுத்தாங்கன்னா அப்போ அந்த கரன்சி நோட்டுக்கு ஒன்றும் வேல்யூ இருக்காது.
ஆ.
ஆனால் அதுவும் டிஃபால்ட் தான்.
ஓகே.
ஸோ எது பண்ணாலும் இதுக்கு அப்புறமா வந்து ஓகே மக்களுக்கு யூஎஸ் டாலர் மேலே இருக்க கான்ஃபிடன்ஸ் போயிடும்.
போயிடும்.
அந்த ஸ்டேஜில் வந்து Gold ஸ்டாண்டர்ட் போனால் மட்டும்தான் அப்போ அந்த கரன்சி மேலே கான்ஃபிடன்ஸ் வரும்.
ஆ. ஓகே.
ஓகே, நம்ம அந்த பேட்டர்னை வந்து லாஸ்ட் 500 இயர்ஸாக திருப்பி திருப்பி பார்ப்போம். ஓகே, எப்பெல்லாம் கரன்சி ஃபாலோ ஆகுதோ திரும்பி Gold ஸ்டாண்டர்ட் போனால் மட்டும்தான் ஓகே அந்த கரன்சியோடைய வேல்யூவை ரெஸ்டோர் பண்ண முடியும்.
ம்.
ஓகே, ஸோ திரும்பி யூஎஸ் டாலர் வந்து Gold ஸ்டாண்டர்ட் போய் தான் ஆகணும்.
அதுக்கு வேற வழியே இல்லை.
ம்.
இப்போ வந்து மக்கள் சொன்னாங்க, இல்லை அவ்வளோ Gold நம்மகிட்ட இல்லைன்னு சொல்லுவாங்க.
சரி.
ஆனால் அது தப்பான ஆர்குமெண்ட்.
ஓகே.
நம்ம தேவையான Gold இருக்கு, Gold Price கூடணும்.
ஆ.
Gold Price கூடுச்சுன்னா ஓகே, யூஎஸ் திருப்பி Gold ஸ்டாண்டர்ட் போயிடலாம். ஓகே, இப்போ நம்ம அந்த பீரியட் நம்ம currency is backed by gold.
அதாவது கரன்சியை விட்டுட்டு gold standard, Gold. Okay okay okay.
அப்படி 1970 to 1980 பார்த்தீங்கன்னா அப்போ வந்து Gold Price வந்து 25 டைம்ஸ் கூடுச்சு.
ம்.
ஸ்டார்டிங்கில் $35 அன் அவுன்ஸாக இருந்தது. 35லேருந்து 850 20 ஓகே லைக் அந்த 10 இயர்ஸில் அந்த $850 அன் அவுன்ஸுக்கு அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. அந்த காலகட்டத்தில் $800 அன் அவுன்ஸ்க்கு யூஎஸ் Gold ஸ்டாண்டர்டுக்கு போயிருக்கலாம் திரும்பி.
ஓகே.
ஓகே, பட் அப்போ அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிட்டாங்க.
ஓகே.
ஓகே, இன்னைக்கு Gold ஸ்டாண்டர்ட் போகணுன்னா இப்போ இருக்கிற இன்ஃப்ளேஷன் கிரியேட் பண்ணதுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் $24,000 an ounce போகணும்.
ஓகே.
ஸோ அதுதான் basis of this $24,000 an ounce. இப்போ அந்த ரேஞ்ச் கொடுத்தேன் இல்லையா, 24,000 to infinity. எல்லாம் சொன்னாங்க ரொம்ப பெரிய ரேஞ்சாக இருக்கு, ஸோ ஒரு சிங்கிள் நம்பர் கொடுங்கன்னு சொன்னாங்க. அதுதான் நான் கால்குலேட் பண்ணி போட்டிருந்தேன். It'll be at least $100,000 an ounce போட்டிருந்தேன், 1 lakh dollars to an அவுன்ஸ்னு போட்டிருந்தேன். ஓகே, அந்த கால்குலேஷன் எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, யூஎஸ் வந்து different components of money supply இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, M0 M1 அது மாதிரி. So M1 component of the money சப்ளைக்கு 40% backing by gold பண்ணீங்கன்னா அப்போ வந்து $1 lakh an ounce வரும்.
Okay. ம்.
ஸோ அப்படி தான் $1 lakh per ounce வந்து. இதை நம்ம ருப்பிக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்தோம்னா 2.5 lakhs per gram வரும்.
ஓகே.
ஆனால் டாலர் டிப்ரிஷியேட் ஆகிற அளவுக்கு ருப்பி டிப்ரிஷியேட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். அதான் நான் குறைஞ்சபட்சம் 1 lakh per gram over the next 5 to 10 years ஆகும்னு போட்டிருந்தேன். அதில்
1 lakh per gram.
1 lakh per gram.
ஓ.
அதாவது இதை தவிர வேற சொல்யூஷனே இல்லை. ஏன்னா எப்படி நம்ம திருப்பி Gold ஸ்டாண்டர்ட் போக முடியும்? அந்த கேள்வி தான் ஃபர்ஸ்ட் இருக்கும். ஏன்னா இன்ஃப்ளேஷன் அவ்வளோ ஜாஸ்தி இருக்க போது, இன்ட்ரெஸ்ட் ரேட் அவ்வளோ ஜாஸ்தி ஆக போகுது. அப்போ வந்து எப்படி நீங்கள் கரன்சிக்கு வேல்யூ ரெஸ்டோர் பண்ணுவீங்க? அதுக்கு ஒரே ஒரே ஒரு சொல்யூஷன் தான் இருக்கு.
ம்.
அது வந்து Gold ஸ்டாண்டர்ட் போகிறது. Gold ஸ்டாண்டர்ட் போகிறதுக்கு Gold Price கூடினா மட்டும்தான் Gold ஸ்டாண்டர்ட் இப்போ நம்ம வந்து Gold ஸ்டாண்டர்ட் போக முடியும்.
போக முடியும். நீங்க இந்த புத்தகத்துல சொல்லியிருக்கிற மாதிரி தங்கத்தோட விலை தாறுமாறா ஏறிட்டு இருக்கிறது என்னவோ உண்மைதான். ஆனா நிறைய அனலிஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா தங்கம் விலை குறையும், பயப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க, ஸோ வாங்குங்க, ஒன்றும் தப்பு இல்லை, Gold இன்வெஸ்ட் பண்றது தப்பு இல்லை, டிஜிட்டல் கோல்டாகவும் பண்ணுங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க. நீங்களும் சொல்லியிருந்தீங்க போன வீடியோல கூட, ஸோ டிஜிட்டல் கோல்டில் வாங்கி வைக்கிறது தப்பு இல்லை அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. ஸோ அப்படியே நீங்க ஆப்போசிட்டா, அவங்களுக்கு ஆப்போசிட்டா தங்கத்தோட விலை ஒரு அவுன்ஸ் $24,000 போகும், ஒரு கிராம் 1 லட்சத்தை போகும் அப்படின்னு சொல்றத நீங்க எப்படி வந்து அதை கன்க்ளூட் பண்றீங்க? அதுல ஒண்ணு அவங்க தப்பா சொல்றாங்களா, இல்ல நீங்க ரொம்ப மிகைப்படுத்தி சொல்றீங்களா அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா?
இல்லை, அந்த டீட்டெயில்ஸ் நான் புக்கில் கொடுத்துருக்கேன்.
எஸ் எஸ், ஆமா.
ஓகே, இந்த நம்பர் $24,000 பின்னாடி ஒரு கால்குலேஷன் இருக்கு.
ம்.
அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக கூட இந்த 1 lakh per gram அதுக்கு பின்னாடி ஒரு கால்குலேஷன் இருக்கு. ஓகே, என்னது டீட்டெயில்ஸாக போட்டிருக்கேன், பேசியிருக்கோம்.
எஸ்.
ஆனால் அதான் மீதி அனலிஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்க Gold Price ஃபோர்காஸ்ட் பண்ணுறாங்களான்னு தெரியல எனக்கு.
ஓகே.
ஏன்னா அவங்களோட இன்டர்வியூஸ் நீங்களே போய் பார்த்தீங்கன்னா, 2 இயர்ஸ் முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா, அப்போ Gold Price 5000 இருந்தப்போ அவங்க என்ன ஃபோர்காஸ்ட் பண்ணியிருப்பாங்கன்னா 5500 போகும்பாங்க.
ம்.
6000 இருந்தப்போ 6500 போகும்பாங்க. 7000 இருந்தப்போ 7500 போகும்பாங்க. இதெல்லாம் ஃபோர்காஸ்டே இல்லை. என்ன கேட்டிங்கன்னா, ஃபோர்காஸ்ட்னா அடிப்படை ரீசன் கொடுக்கணும், தத்துவம் கொடுக்கணும்.
ஓகே.
ஓகே, ஒரு 3-4 இயர்ஸில் என்ன ஆகும்னு சொல்லணும், ஏன் அதுன்னு சொல்லணும்.
ஓகே.
நீ கோல்டை பற்றி ஆக்சுவலாக ப்ரைஸ் ஃபோர்காஸ்ட் பண்ணுறப்போ அந்த மணி அண்ட் கரன்சி அந்த வித்தியாசம் இல்லாமல் நீங்கள் ஃபோர்காஸ்ட் பண்ணுறப்போ அப்போ கோல்டை பற்றி அவ்வளோவா புரிதல் இல்லைன்னு தான் தெரியுது எனக்கு.
ம். ஓகே.
அந்த கோல்டோட மானிட்ரி வேல்யூ அதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் Gold Price ஃபோர்காஸ்டே பண்ணணும்.
ம். ம்.
அந்த மானிட்ரி எலிமெண்ட்டோட வேல்யூ ரிமூவ் பண்ணிட்டு 5000 5500 அதுன்னு சொல்றதுல வந்து அர்த்தமே இல்லை என்ன கேட்டிங்கன்னா.
ம்.
ஸோ அவங்களும் அந்த புக்கு படிச்சாங்கன்னா, okay, what has government done to our money படிச்சாங்கன்னா, கோல்டுக்கு ஏன் வேல்யூ வருது, ஏன் நம்ம திருப்பி Gold ஸ்டாண்டர்டுக்கு போகணும், Gold ஸ்டாண்டர்ட் போகிறப்போ Gold Price என்னவா ஆகும், இந்த சைக்கிள் ஃபுல்லாக புரிஞ்சாதான் நீங்கள் Gold Price ஃபோர்காஸ்டே கரெக்டாக பண்ண முடியும்.
ஓகே.
இல்லை இப்போ இந்த சைக்கிள் பற்றி பேசாமல் நீங்கள் Gold Price ஃபோர்காஸ்ட் பண்ணுறதுல அர்த்தமே இல்லை என்ன கேட்டிங்கன்னா. ஓகே, அவங்க இன்னொரு காமன் மிஸ்டேக் பண்ணுறது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, யூஎஸ் ஃபெடரல் ரிசர்வ் வந்து அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கூட்டுவாங்க.
ஆ.
அவங்க இன்ட்ரெஸ்ட் ரேட் கூட்டுறதுனால டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகும், ஸோ Gold Price கம்மியாகும்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் 3 இயர்ஸ் முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜீரோ, ஆக்சுவலாக ஜீரோவாக இருந்தது. அப்போ ஜீரோலேருந்து 5% 2 இயர்ஸில் மாற்றினாங்க, ரொம்ப ஸ்பீடாக கூட்டினாங்க.
ம்.
அதே காலகட்டத்தில் Gold Price என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1500லேருந்து கிட்டத்தட்ட 3000 கிட்ட போச்சு, டபுள் ஆச்சு.
ம்.
ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கூட்டுறாங்க, அப்போ வந்து Gold ப்ரைஸும் கூடுது. இதே ட்ரெண்டு தான் ப்ரீவியஸாக இருக்குது. நீங்கள் 50 வருஷம் முன்னாடி போனீங்கன்னா 1970 போய் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து 5% இருந்தது.
ம். ம்.
அடுத்த 10 வருஷத்துல இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து 22% ஆகுது. 1981ல யூஎஸ் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து 22%. ஸோ 5லேருந்து 22% இன்ட்ரெஸ்ட் ரேட் கூடுது. அதே காலகட்டத்தில் Gold என்னதுன்னு பார்த்தீங்கன்னா 35லேருந்து 850 ஆகுது.
ம்.
அதனால இன்ட்ரெஸ்ட் ரேட் கூட கூட Gold Price கூடிக்கிட்டே போகுது.
ஓகே.
அதுக்கு அடுத்த 20 வருஷம் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாயிட்டே வருது. 22%லேருந்து 4% ஆயிடுது. அதே காலகட்டத்தில் Gold Price பார்த்தீங்கன்னா 850லேருந்து 250 ஆகுது. அது 70% கம்மியாகுது இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாக இருப்போ. ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் கூடுறதுனால Gold Price கம்மியான்னு சொல்றது வந்து ரொம்ப அபத்தமான ஆர்குமெண்ட் அது.
ஓகே.
இந்த ஆர்குமெண்ட் பண்ணுறதுக்கு வந்து லைக் எக்கனாமிக்ஸ் தப்பை விட பேசிக் டேட்டா பார்த்தாலே புரியும் வந்து லைக் இந்த ஆர்குமெண்ட் தப்புன்னு.
Okay sir.
இப்போ நீங்கள் நெக்ஸ்ட் 3, 4, 5 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல இன்ட்ரெஸ்ட் ரேட் கண்டிப்பாக கூட போகுது.
ஓகே.
ஆனால் Gold ப்ரைஸும் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக கூட போகுது.
அதான் நீங்க சொன்ன மாதிரி இன்ஃப்ளேஷன் கூட போகுது, இன்ட்ரெஸ்ட் ரேட் கூட போகுது, ரெசெஷன் அதிகரிக்க போகுது. இதனால அது வந்து தங்கத்தோட விலையை அதிகப்படுத்த தான் போகுது அப்படிங்கிறது தானே சார்?
கரெக்ட்.
சார், இப்போ நீங்க வந்து தங்கத்தோட விலை கூட போகுது அப்படிங்கிற அந்த ஃபிகர் கூட நீங்க எக்ஸாம்பிளா நீங்க சொல்லிட்டீங்க. அதை தாண்டியும் போகலாம் அப்படிங்கிற விஷயம் தான். ஸோ இப்படி தங்கம் விலை மலமலன்னு ஏறுறதுனால கூடுறதுனால என்னென்ன பிரச்சனைகள் மக்களும் அரசாங்கமும் சந்திக்க வேண்டி இருக்கும்?
தங்கம் விலை கூடுறது வந்து அது எப்படி பார்க்கணும்னா பணத்தோட வேல்யூ கம்மியாது அப்படி தான் பார்க்கணும்.
சரி. ஓகே.
ஸோ தங்கம் விலை கூடுறப்போ மற்ற பொருட்களோட விலையும் கூட போகுது.
ஓகே.
நம்ம அன்றாடம் பயன்படுத்துகிறோம் இல்லையா, பால், அரிசி, like electricity bill, transport bill எல்லாம் சேர்ந்து கூட போகுது.
ஆ.
தங்கத்தோட அளவுக்கு கூடாது, ஆனால் தங்கத்தில் பாதி அளவுக்கு கூடும்.
ஓகே.
ஸோ நம்மளோட அந்த ப்ரைஸ் இன்ஃப்ளேஷன் சொல்கிறோம் இல்லையா, ரொம்ப ஜாஸ்தியாக போகுது.
ஆமா.
டபுள் டிஜிட்ஸ் கண்டிப்பாக இருக்க போகுது ஃபார் the next several years. அதாவது அப்போ நம்மளோட இந்தியன் கவர்மெண்ட் அதே ஃபிஸ்கல் டெபிசிட் பாதையில் போயிட்டு இருந்தாங்கன்னா ப்ரைஸ் இன்ஃப்ளேஷன் கண்டிப்பாக டபுள் டிஜிட்டுக்கு போக போகுது இந்தியாவில்.
ஓகே. பட்ஜெட்டை பேலன்ஸ் பண்ணாம பிசிக்கல் டெபிசிட்ல போயிட்டு இருந்தா. இங்க போன வீடியோல பேசும்போது சாவரின் Gold பாண்ட் வந்து அந்த டாப் ஆஃப் the டாபிக்கா இருந்தது. அந்த சுச்சுவேஷன்ல மூட போறாங்களா, என்ன பண்ண போறாங்கங்கிற கேள்வி மக்களுக்குள்ள அதிகமா இருந்தது. நீங்க அதை கிளியர் கட்டா ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தீங்க. இல்லப்பா அது வந்து வேண்டாம், அது வந்து கவர்மெண்ட்டுக்கு சுமைதான், அதை அவங்க க்ளோஸ் பண்ணிடுறது தான் நல்லது. க்ளோஸ் பண்றது மட்டும் இல்லாம ஆல்ரெடி அவங்க வெளியிட்டு இருக்கக்கூடிய சாவரின் Gold பாண்டை திருப்பி வாங்கிக்கிறது தான் நல்லது, சரண்டர் ஆகிறது நல்லது அப்படிங்கிற, நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம், அதை எதுவுமே பண்ணக்கூடாதுங்கிற விஷயத்த அவங்க சுதாரிச்சுட்டாங்கன்னா தப்பிச்சுப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த டீட்டெயிலா நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க.
கரெக்ட்.
ஸோ இன்னும் அதை பத்தி அவங்க எதுவுமே பேசின மாதிரி தெரியலையே சார், என்ன ஆகும்?
இல்லை, அஃபிஷியலாக இன்ஃபர்மேஷன் ஒன்றும் வரல.
எஸ்.
ஆனால் அந்த சாவரன் Gold பாண்ட் ஸ்கீம் வந்து ஓப்பன் பொசிஷன் இருக்கிற வரைக்கும் ஓகே நம்ம கவர்மெண்ட்டோட ஃபிஸ்கல் டெபிசிட் கூட்டிட்டு தான் போவோம்.
ஓகே.
அது ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்தில் ரிடீம் பண்ணுறப்போ ஓகே நம்ம கவர்மெண்ட் கிட்ட Gold இல்லை, ஓகே வித்து பணமாக கொடுக்கறதுக்கு.
ம். ஓகே.
ஸோ அந்த நோட்டை வந்து ஆர்பிஐ மானிட்டைஸ் பண்ணி தான் கொடுக்க முடியும்.
ம்.
அதுதான் ஃபிஸ்கல் டெபிசிட்டாக மாறுது.
ஓகே.
இப்போ Gold Price கூட கூட ஓகே லைக் இந்த டெபிசிட் மானிட்டைசேஷன் இன்னும் கூட்டிட்டு தான் போகும்.
ஆ.
அப்போ அதான் சொல்கிறேன், எவ்வளோ சீக்கிரமாக எக்ஸிஸ்டிங் ஸ்கீம்ஸை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடுறாங்களோ அது ஆக்சுவலாக நல்லது. இப்போயே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டோட சுமை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஓகே, Gold Price கூட்டுறப்போ $4,000, $5,000, $6,000 ounce போடுறப்போ ஓகே இன்னும் ஜாஸ்தி தான் ஆக போகுது.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ அதனாலேயே ஃபிஸ்கல் டெபிசிட் இன்னும் ஜாஸ்தி ஆகும். ஸோ நம்ம ப்ராப்ளம்ஸ் கூட்டிகிட்டு தான் போகும்.
ஓகே, இந்த சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா இதுதான் நேக்கட் ஷார்ட் செல்லிங்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அதாவது Gold இல்லாமல் ஓகே கோல்டில் லாங் பொசிஷன் எடுத்து வச்சிருக்கோம் நம்ம.
ம். ஓ! Okay, okay. So இப்போ இது
ஸோ அந்த ப்ரைஸ் கூடுறப்ப அந்த டிஃப்ரென்ஸை வந்து கவர்மெண்ட் வந்து அவங்க பாக்கெட்லேருந்து எடுத்து தான் கொடுக்கணும்.
கொடுக்கணும். ஸோ இது வந்து பேலன்ஸ் பட்ஜெட்டுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணாங்கன்னா, அப்படியா சார்? அப்போ One of the ஸ்டெப்ஸாக இருக்கும்.
நம்ம கண்டிப்பாக one of the steps.
சார், ஆக்சுவலி நீங்கள் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க சார். அமெரிக்காவில் இன்ஃப்ளேஷன் அதிகமாகும், இன்ட்ரெஸ்ட் ரேட் கூடும், ரெசிஷன் அதிகரிக்குங்கிறதெல்லாம் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அது ட்ரம்ப் டேரிஃப் ஒரு பின் தான் அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ அடுத்தடுத்த செக்மெண்ட்ல நிறைய நம்ம பேச போகிறோம் சார். Thank you. ரொம்ப டீட்டெயிலாக நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
Thanks.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.